டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு இளம் ஆசிரியர் மத்திய மலைநாட்டு பகுதியிலே ஆசிரியராக நியமனம் பெற்று கடமையாற்ற தொடங்குகின்றார். ஆரம்பத்திலே அந்த மத்திய மலைநாட்டினுடைய ரம்மியமான இதமான அந்த காலநிலை, அந்த அழகிய தோற்றம் இவரை கவருவதாகத்தான் இருந்தது. மலைநாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் மிக்க பவ்யமாக மிக மரியாதையாக ஆசிரியர்களுடன் நடக்கக்கூடியவர்கள். அந்த விடயமும் இந்த ஆசிரியருக்கு மிகவும் பிடித்து போக அவர் மிக்க மகிழ்ச்சியுடன் தன்னுடைய கற்பித்தல் பணிகளிலே ஈடுபட தொடங்குகின்றார். வழமை போலவே ஒரு சில வருடங்கள் ஓடிச் செல்கின்றன. இவர் இப்பொழுது களைப்படைந்து விட்டார். களைப்பு என்று சொன்னால் ஒவ்வொரு சனி ஞாயிறுகளிலும் வார இறுதி நாட்களிலும் இவர் தன்னுடைய வீட்டுக்கு பயணம் செய்வது வழக்கம். எத்தனை காலம்தான் ஒவ்வொரு சனி ஞாயிறுகளிலும் ஒவ்வொரு வார இறுதிகளிலும் நெடுந்தூரம் பயணம் செய்வது. இவர் களைப்படைய தொடங்கிவிட்டார். இப்பொழுது களைப்பு அடைந்ததும் இந்த மக்கள் குறித்த, இந்த மாணவர்கள் குறித்த, இந்த மலைநாடு குறித்த இவரது பார்வை மாற்றமடைகின்றது. இது என்ன நாடு, எந்த நேரமும் குளிராக இருக்கின்றது, இந்த மாணவர்கள் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள், எந்த நேரமும் ஆசிரியரின் காலில் விழுந்து வணங்குகிறார்கள், மிக மரியாதையாக நடக்குகிறார்கள், சுதந்திரமாக இயங்குவதற்கு இவர்களுக்கு தெரியாது, இங்குள்ள மக்களுக்கு பண்பாடு தெரியாது. இவ்வாறாக ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் இவரது மனதை ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. எங்களது வாழ்க்கையிலே அப்படித்தான். நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் நேர்மனப்பாங்குடன் பார்த்தால் சரியாக தெரியும், எதிர்மனப்பாங்குடன் பார்த்தால் எதிராக தெரியும். அந்த ஒரு நிலையிலே தான் இவர், இந்த ஆசிரியர் இப்பொழுது இருக்கிறார். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் இவர் தன்னுடைய ஒரு அலுவலக கடமையின் நிமித்தம் ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு இந்த பஸ் வண்டியிலே பிரயாணம் செய்ய வேண்டி ஏற்படுகின்றது. இவர் பஸ் தரிப்பு நிலையத்திலே இருந்து ஒரு பஸ்ஸிலே ஏறுகிறார். ஆனால் அந்த பஸ்ஸிலே இருக்கைகள் எதுவும் இவருக்கு கிடைக்கவில்லை. இருக்கை முழுவதும் நிறைந்து வழிகிறது. அது போதாதென்று ஒரு சில மக்கள் நின்றபடி பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் சரி பரவாயில்லை என்று தன்னுடைய கைப்பையை இந்த பஸ்ஸிலே வைத்து விட்டு, அந்த தட்டிலே வைத்து விட்டு நின்றபடி பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் பிரயாணம் செய்யும் பொழுது இவருக்கு எண்ணம் ஏற்படுகின்றது, எங்காவது ஒரு தரிப்பிடத்தில் யாரேனும் ஒரு பயணி இறங்கினால் தான் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம் என்ற எண்ணம் ஏற்படுகின்றது. எனவே ஒரு புத்திசாலித்தனமாக அங்கே அமர்ந்திருக்கின்ற பயணிகள் எல்லோரையும் சுற்றி ஒரு நோட்டம் விடுகின்றார்.
பொதுவாக இந்த பஸ் வண்டி புகையிரதத்தில் பயணம் செய்பவர்களுக்கு தெரியும், நாங்கள் இறங்க வேண்டிய இடம் நெருங்கிவிட்டால் எங்களை அறியாமலே எங்களது செயற்பாடுகளிலே ஒரு பதட்டம் தொற்ற தொடங்கிவிடும். அந்த பதட்டத்தை மற்றவர்களால் இனம் காண முடியும். அந்த நோக்கத்துடன் தான் நான் சொன்ன இந்த ஆசிரியர் அந்த பஸ் வண்டியை நோட்டம் விடுகின்றார். அங்கே பார்த்தால் ஒருவர் அண்மையிலே வருகின்ற ஒரு பேருந்து திரைப்படத்திலே இறங்கப் போகிறார் என்பது மிக தெளிவாக தெரிந்து விடுகிறது. அவர் தன்னுடைய கைப்பையை பார்க்கின்றார், இறங்குவதற்கு தயாராக சிலிப்பர்களை அணிந்து கொள்கின்றார். அவரை பார்த்ததுமே இவர் அடுத்த திரைப்படத்திலே இறங்கப் போகிறார் என்று தெரிந்து விடுகிறது இவருக்கு. ஆனால் இவரிலிருந்து சற்று தூரமாகத்தான் அந்த பயணி அமர்ந்திருக்கின்றார். எப்படியாவது அவர் இறங்கும் பொழுது ஓடி சென்று தான் அந்த இருக்கையிலே அமர்ந்து விட வேண்டும் என்பதுதான் இவரது திட்டமாக இருக்கின்றது. இப்பொழுது அந்த இருக்கையிலே இருந்த ப பயணி இறங்க வேண்டிய தரிப்பிடம் வந்ததும் அந்த பயணி உடனடியாக அந்த இருக்கையிலிருந்து எழுந்து இறங்கி விடுகிறார். இந்த ஆசிரியர் மிக வேகமாக அந்த இருக்கையை நோக்கி செல்வதற்கு முன்பாக அங்கே நின்று கொண்டிருந்த இன்னொரு மனிதன் அந்த இருக்கையிலே அமர்ந்து விடுகின்றான். இவருக்கு இப்பொழுது மத்திய மலைநாட்டு மக்களை பற்றிய எண்ணம் இன்னும் எதிர்மறையாக போகின்றது. நான் எத்தனை நேரமாக இந்த இருக்கையை குறிவைத்துக் கொண்டு காத்து கொண்டிருந்தேன், என்னை பார்த்தாலே அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் நான் ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு உத்தியோ உத்தியோகஸ்தர் என்பது. ஆனால் அந்த பிரயாணி கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஓடிப்போய் அந்த இருக்கையிலே இருந்து விட்டான். இவனே ஒரு நல்ல பண்புள்ளவனாக இருந்திருந்தால் இந்த ஆசனத்தை எனக்காக விட்டு கொடுத்திருப்பான் என்று மனதுக்குள் சவித்தபடியே இவர் இருக்கின்றார். அந்த நேரத்திலே ஒரு எதிர்பாராத ஆச்சரியம் நிகழ்கிறது. இந்த ஒரு பிரயாணி ஓடி சென்று அந்த மற்ற நபர் இறங்கியதும் அந்த இருக்கையில் அமர்ந்த பிரயாணி இவரை பார்த்து குரல் கொடுக்கிறார். சார் வாங்கோ, வந்து இந்த இருக்கையில் இருங்கோ, நான் உங்களுக்காகத்தான் இந்த சீட்டை ஓடி வந்து பிடித்தேன் என்று சொன்னதும் இவர் அப்படியே திகைத்து போகின்றார். ஒரு சொற்ப நேரத்துக்குள் எத்தனை தூரம் நான் எதிர்மறையாக அவரை பற்றி கணக்கு போட்டு விட்டேன் என்று திகைத்தபடி, இல்லை வேண்டாம், நான் நின்று கொண்டே பயணம் செய்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் அவரோ கேட்பதாக இல்லை, அந்த இருக்கையை பிடித்தவரோ கேட்பதாக இல்லை. இல்லை சார், நீங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பவர், நீங்கள் நின்று கொண்டு பயணம் செய்யக்கூடாது, வேறு யாராவது இந்த இருக்கையில் அமரக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இந்த இருக்கையை ஓடி வந்து பிடித்தேன், தயவு செய்து இதில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவருக்காக, அந்த ஆசிரியருக்காக இவர் அந்த இருக்கையை விட்டு கொடுத்ததும் இந்த ஆசிரியரின் மலையக மக்கள் குறித்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் கரைந்து போகின்றது. மீண்டும் ஆரம்ப காலத்தை போலவே மிக உத்வேகத்துடன் அவர் தன்னுடைய கடமையை செய்ய தொடங்குகின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.